வணக்கம் நண்பர்களே, welcome to Imayam T P T Real Estate Chennai. So இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய டாபிக்கு, நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்காக நிறைய சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசேல் பிளாட் வந்து வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புது லேஅவுட்டுக்காக போவாங்க. இந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைனில் கொடுத்துருப்பேன், பிளைண்டு கஸ்டமர்ஸ்ன்னு சொல்லி சொல்லலாம் அவங்கள. இது வந்து வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல, கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புதுசாக ஒரு லேஅவுட்ல லீகல் எல்லாமும் கரெக்டாக பண்ணுவாங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே அப்ரூவ் கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா லீகல் செக் பண்ணாமே அவங்களுக்கான சொத்தை வந்து வீடோ நிலமோ என்ன இருக்கோ அதை வந்து ஈஸியாக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. லீகலில் பிரச்சனை இருக்காது, நமக்கு பிரச்சனை இல்லாத ஒரு இதாக போட்டுமே அப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு நம்பிக்கையோட போவாங்க. ரீசேல் பிளாட்டை, பழைய லேஅவுட் இருக்கக்கூடிய பிளாட்டை அவங்க வாங்குறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு சில ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் பிரச்சனையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது, பிரச்சனையாக வந்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு திரும்ப அட்வான்ஸ் திரும்ப கொடுக்காம போனால் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் யோசனை பண்ணி புது லேஅவுட்டுக்குள்ளே வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக்கு லீகல் செக் பண்ணுறத விஷயத்தா போகிறது வரைக்கும் புது லேஅவுட்டில் வாங்கும் போது பார்க்க பார்க்க தேவையில்லை. நம்ம லேஅவுட் போடுறவங்க தான் சொல்லுவாங்க, சார் நான் லீகல் செக் பண்ணலாமா சார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க, நாங்கள் பர்ஃபெக்டாக இருக்கிறதால தாங்க லேஅவுட் அப்ரூவ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து அவங்க பண்ணுவாங்க. பட் நீங்கள் அந்த அவ்வளோ லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ கொடுத்து நீங்கள் சொத்து வாங்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு லீகல் செக் பண்ணுறதுக்கு நம்ம மறந்துடுறோம். இப்போ சமீபத்தில் என்னுடைய அண்ணா ஒருத்தர், என்னுடைய கஸ்டமர், ரொம்ப நாளாக பழக்கம் அவர். ஸோ அந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல லாஸ்ட் இயர் நம்ம மண்ணிவாக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு புதுசாக ஒரு லேஅவுட்டில் ஒரு பிளாட் ஒன்று வாங்கியிருக்காரு. ஒரு சின்ன லேஅவுட் தான், ஒரு முப்பது நாற்பது பிளாட் மட்டும் தான் போட்டு சேல்ஸ் பண்ணும்போது அவர் வாங்கியிருக்காரு. பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்போ ரீசேல் பண்ணணும், அவர் இதை விட பெரிய பிளாட் ஒன்று வாங்குறதுக்காக போகும்போது ரீசேல் விற்கணும்னு சொன்னார். சொன்னதுக்கப்புறம் ஒரு டூ டேஸில் வேற ஒரு கஸ்டமர் ரெடி பண்ணோம். ஸோ ரெடி பண்ணிட்டு நம்ம லீகல் கொடுக்குறோம். பேங்க்ல லீகல் கொடுக்கும்போது தான் ஒன் வீக்கில் தெரியுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்க வந்து அந்த டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி ஏக்கர் கணக்கில் இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, ஏக்கரை தான் பார்த்தீங்கன்னா ஒரு லேஅவுட் வாங்கி சின்ன சின்னதாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய பிக் லேண்டை வாங்கும் போது இருந்த ஓனர் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் ஒரு நேம் இருக்கு. எக்ஸாம்பிள் ஒரு ராஜீவ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நேம்ல இருக்கு. ஸோ அவரு அவரு பார்த்தீங்கன்னா அந்த லேஅவுட்டுக்கோ இல்லை அதுக்கு அடுத்த நபருக்கோ விற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ராஜேந்திரன் மாதிரி இருக்கு. ஸோ ஈஸி போட்டு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி அவர் பை பண்ணும்போது ராஜீவ்னு இருக்கு. அதை அவரே சேல்ஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா டாக்குமெண்ட்ல ராஜேந்திரன் சொல்லி ஒரு ஈஸியில் ஒரு எரர் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அடுத்து கொடுக்கும்போது காரை பார்த்து கரெக்டாக பண்ணியிருக்கணும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகள்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் அர்ஜென்ட்டு, வாங்குறவங்களுக்கும் அர்ஜென்ட்டு, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது அதை இண்டெக்ஸ் கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலையெல்லாம் ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ்லாம் பண்ணி முடிச்சாச்சு, அது ஒரு பக்கம். பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீசேலில் நம்பிக்கை இல்லாமல் புது லேஅவுட்டில் வாங்குறவங்க கண்மூடித்தனமாக இதை நம்பாதீங்க. அதாவது லீகல் கரெக்டாக இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்பி நீங்கள் லீகல் செக் பண்ணாமல் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்காதீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கணும் அப்படின்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்படி சொல்ல தான் செய்வாங்க. அடுத்தடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணுன்றதுக்காக சொல்ல தான் செய்வாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எப்பயா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீசேல் பாருங்க. புது லேஅவுட்டே பார்க்குறீங்கன்னா கூட அதை ஒட்டி இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் நீங்கள் வந்து புது ரீசேல் பிளாட் வாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா புது லேஅவுட் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் சார்ஜ் இதெல்லாம் போட்டு அதுக்கான ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதை விட ஒரு ஆயிரம் ரூபா நியர்பைலே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது ஒரு அது ஒரு டாபிக் நம்ம வந்து பேசுவோம். ஸோ legal check பண்ணுறதுல இருக்கக்கூடிய டிஃபிகல்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வந்து ரீசேல் வாங்கினாலும் சரி, இல்லை புது லேஅவுட்டில் வாங்கினாலும் சரி, எவ்வளவோ காசு கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய நபர்கள் ஒரு டைம் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்து legal check பண்ணிக்கோங்க. ஒரு தேர்ட்டி இயர்ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லி நம்ம பேங்க் லோன் போனாலே அவங்க சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி வரையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேலாவது கொஞ்சம் விழிப்புணர்வு இருங்க. நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வாக இருங்க, எந்த இடத்துல ஏமாந்து போகாதீங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் ஒரு பக்கம் ரிட்டர்ன் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ நாள் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இந்த ப்ராப்பர்ட்டிக்காக நீங்கள் வெயிட் பண்ணியிருப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வெயிட் பண்ண கே கேப்பில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்த கேப்பில் இதை விட நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். பட் நம்ம அது வாங்க முடியாத சுச்சுவேஷன் வந்திருப்போம். ஒருவேளை ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இதோட பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி திரும்ப அந்த டைம் கிடைக்காம போயிடும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் சொல்லக்கூடியது தான், சார் இந்த கேப்பில் பார்த்தா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்துச்சு சார், அதை மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி எதுவுமே கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் வெயிட் பண்ண பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அதனால தான் இதை வந்து திரும்பவும் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு யாராவது இந்த இது சம்மந்தமான டீட்டெயில் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நான் வேறு ஏதாவது அடுத்த டாபிக்ல வந்து இதை பற்றி பேசலாம். நன்றி.